அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் துலா ராசியிலிருந்து கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்குள்ள நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா கார்த்திகை பத்தாம் தேதி சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சகத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி பயிற்சி ஆகும் போதுல என்னென்ன மாற்றங்கள் பொதுவா நிகழும்னு பார்த்தோம்னா, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பேசியிருப்போம் IT sector விழுகிறத பத்தியும், அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரனால IT sector நல்லா வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பத்தியும். இப்ப இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா போகும். இப்ப வேலை இல்லா திண்டாட்டம், வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கொடுக்கும் சூழ்நிலைக்கு வருது. திரும்பவும் அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் அப்கிரேட் ஆகும். ஏன்னா சுக்கிரன் தான் கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சவங்க அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் அதிகப்படியான வேலைகளை கொடுக்கிற சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியா இந்தியா மிகப்பெரிய லெவல்ல போகும். இது எப்படின்னா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலே ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு சந்தை, ஏதோ ஒரு தாக்கம், இந்த அமைப்புகளாலே பொருளாதார ரீதியா முன்னிலையில இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் விருச்சகத்துக்குள்ள வரும்போதிலே, விருச்சகம் யாரோட ராசி? மோடியோட ராசி. அப்படிங்கும் போதுல அந்த அமைப்பின்படி இவர் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சரி, நாட்டின் தலைவர் வந்து எடுத்த முடிவுகளும் அனைத்தும் சரி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து மிகப்பெரிய லெவல்ல கொண்டு வரும். அவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் கார்த்திகை பத்துக்கு மேல அந்த நாட்டின் வளர்ச்சி கடுமையா இருக்கும், பெரிய லெவல்ல இருக்கும். என்னன்னு சொல்ல போனா பொருளாதார ரீதியா மிகப்பெரிய உயரத்தை தொடும் அப்படிங்கிறதே சொல்லலாம். அதே மாதிரி போர் அமைப்புகளாலதான் இந்த பொருள், அதாவது போரோ சண்டையோ இல்ல கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதோ ஒண்ணு, ஒரு ஒரு இக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம குறை சொல்ற மாதிரி இருக்கும். அந்த குறையாலதான் இத்தனை நாள் நம்ம அதை குறையாவே நினைச்சிருப்போம். அந்த குறைகளாலே இவ்வளவு தூரம் வளர்ச்சி நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத பேசுற மாதிரியும் சொல்ற சூழ்நிலை வரும். அதே மாதிரி உம் பழங்கால கட்டிடங்கள், பழைய கட்டிடங்கள், பழங்கால கோயில்கள், இன்னும் வெளியில தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வெளியில வரும். காரணம் என்ன, குரு வக்ரமாயி மிதுனத்துல இருக்கும் போதுல காற்று ராசியில குரு வர்றாரு வக்ரமாயி கார்த்திகை மாசத்துல. அப்படிங்கும் போதுல கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கூட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில கண்ணுக்கு தெரிகிற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆச்சரியங்களான விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப பாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி என்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராசியாதிபதியின் சஞ்சாரம், அதோட சூரியனும் இணைஞ்சிருப்பார். கார்த்திகை இருபது வரையும் பத்துல இருந்து இருபது வரையும் செவ்வாயும் சேர்ந்திருப்பார். அப்ப ராசிக்கு ஏழாம் அதிபதியும் ராசியாதிபதியும் சேர்ந்து இருக்காங்க, அதுவும் ஏழாம் இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இது புதுமண தம்பதியருக்கு உண்மையிலேயே அற்புதமான யோகம். நல்லா இருக்கும். வீட்டுல ஹாப்பியா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். ஏன் புதுமண தம்பதியருக்கு தான் நடக்குமா, எங்களுக்கெல்லாம் நடக்காதா அப்படின்னு கேட்டா எல்லாருக்குமே நல்லா இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதியும் ராசியாதிபதியும் இணைந்து நாலாம் அதிபதியும் சேர்ந்து இந்த மாமியார் மருமக பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஏழாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் இணைஞ்சு ராசி அதிபதியோட சேரும் போதுல மாமியார் மருமக பிரச்சனை எல்லாம் ஜீரோவுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். முடிஞ்ச அளவுக்கு அதாவது எல்லாரும் கூட்டு சேர்ந்து ஒரு வேலையை பாக்குறது அப்படிம்பாங்கல்ல, அது சுப நிகழ்வு அப்படி இப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏதோ ஒரு வேலை எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பார்க்கிற அமைப்பு, கணவன் மனைவி தாயார் மூணு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை பாக்குறீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு எதிர்பார்ப்பவர்களாக இருக்கிற பட்சத்தில் இந்த காலகட்டத்துல முழு முயற்சியோட படிக்கும் போதுல கண்டிப்பா கிடைக்கும். ஜனன கால ஜாதகத்தில் லக்கணத்திலேயோ ஏ ஏழாம் இடத்துலயோ லக்னாதிபதியினோட இல்ல செவ் சூரியன் ஆட்சி குலத்திலேயோ உச்சி குலத்திலேயோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்புல இருந்து இப்ப எக்ஸாம் எழுதுற சூழ்நிலை வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு ஏழுல சூரியன், ராசிக்கு ஏழுல ராசி அதிபதி, ராசிக்கு ஏழுல செவ்வாய். இதுவும் குறிப்பா எந்த துறையில காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்பு, இபி ரிலேட்டடான அமைப்புகள்ல தான் பரிபூர்ணமா கிடைக்கும். எந்த பிரச்சனையும் வராது, கண்டிப்பா கிடைக்கும், ஸ்ட்ராங்கா அடிச்சே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ நீங்க இந்த காலகட்டத்துல பயன் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் ராசி அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால திருமண அமைப்பு இந்த காலகட்டத்துல கை கூடும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நாலாம் அதிபதியும் ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் மாற்றி சொல்லிட்டேன், ராசி அதிபதியும் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால லவ் ஃபெயிலியர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் வரும். காதல் திருமணம் இந்த விவகாரத்துக்கு கொஞ்சம் சிரமம் தான், பரிபூர்ணமா நடக்கும்னு சொல்ல முடியாது. என்னன்னு சொல்ல போனா அவங்கள்ட்ட தேவையில்லாத சண்டையை போட்டு வாக்குவாதம் பண்ணிட்டு வெளியில வந்துருவீங்க, எல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு கணக்கு வந்துடும். அந்த மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கைகூடி வரும், லாபத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்குலாம் சூரியன் செவ்வாய் சேர்ந்து ராசியை தொடர்பு கொள்றதுனால ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்குலாம் அற்புதமான காலகட்டம். அதெல்லாம் பரவாயில்ல, எனக்கு நல்ல லாபம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க ரிஷபராசினர். அதே மாதிரி கால்நடை வளர்ப்பாளர்கள், அதுவும் குறிப்பா இந்த காளை மாடு ஆடு ஆடு வளர்க்குறவங்களுக்கு தான். ஏன்னா செவ்வாய்ங்கிறது தான் ஆடு, ஆடு வளர்க்குறவங்களுக்கு அமோகமான லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி டிராக்டர், கனரக வாகனங்கள், கனரக வாகனங்கள் டிராக்டர், டிப்பர் லாரி இந்த மாதிரி அமைப்புகள், லாரி இந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல ஒண்ணு வண்டி வாங்குவீங்க, இல்ல வண்டியை விற்கிறதுனால லாபம் வரும், இல்லாட்டி வண்டி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால மொத்தத்துல லாபம் இல்லாம இருக்காது. அதனால நான் நஷ்டப்பட்டேங்கிற சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாது, நல்ல லாபத்தை கொடுக்கும். இதுல எல்லாம் எந்த குறையும் இல்லை, சரிங்களா? தாயாருடைய உடல்நிலை தேடி வருவது, தாயார் வழி சொத்துக்கள் தன்னை தேடி வருவது, தாய் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் ஏதோ ஒரு அமைப்பு, தாயார் உறவினர்களால் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பது. ஸோ மொத்தத்துல தாய் வழி உறவினர்களாலோ தாய் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ ஏதோ ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நீங்க துணிஞ்சு எதுவும் செய்யலாம். மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு பின்னிருவீங்க. நாலாம் அதிபதி தான் ராசியை தோற்றுச்சே, அப்ப டென்த்துக்கு கீழே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டும் பயங்கரமா படிப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். விருச்சகத்துல வேற இருக்கு, அப்ப டீப் நாலேஜ், ரொம்ப ஆழ்ந்து படிப்பீங்க, தன்னை மறந்து படிப்பீங்க, ஆழ்ந்து படிப்பீங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தோட படிப்பீங்க.
ஸோ உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எல்லாம் பரிபூரண நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்கார குழந்தைகள் தான் இந்த காலகட்டத்தில் ஃபர்ஸ்ட் நல்லா ஆழ்ந்து படிக்கிறது. ஏன்னா சூரியன் நாலாம் அதிபதி, நாலாம் அதிபதியே நட்சத்திரம் ஆகிறதுனால முழுக்க முழுக்க நாலாம் இடத்தை பத்தியே சிந்தனை பண்ணுவீங்க. அந்த நாலாம் அதிபதியை வந்து நாலாம் அதிபதி வந்து ராசியை நேரடியா தொடர்பு கொள்றாரு, ராசியாதிபதியோட சேர்றாரு. பத்தாவதுக்கு ஏழு பன்னெண்டாம் அதிபதி, தூக்கம் போனாலும் பரவாயில்ல நான் படிப்பேன், தூக்கம் போனாலும் பரவாயில்ல நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற ஒரு தன்மையில கார்த்திகை நட்சத்திரக்கார குழந்தைகள் இந்த காலத்துல அருமையான படிப்பு படிப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. மார்க்ஸ் வந்து கவர்மெண்ட் போடுறது சுக்கிரன் பலம் பொறுத்து தான். சரிங்களா? சுக்கிரன் வந்து ஏழுல இருந்து இதே ஏழுல இருந்தா ஃபர்ஸ்ட் ரேங்க். சுக்கிரன் எட்டுக்கு போகும்போது அது அப்புறமா பார்த்துக்கோ, பேசிக்கோ, ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா? ஆனா மொத்தத்துல படிக்காம இருக்க மாட்டாங்க. நல்லா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி படிப்பாங்க, ரொம்ப டீப் நாலேஜ்ல படிப்பாங்க. சரிங்களா? அடுத்தது அது அதே மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கும் நடக்கும் மொத்தத்துல லாபகரமான ஒரு விஷயம் நடக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளையோ நீங்க இதனால நஷ்டப்பட்டு போட்டேன் போயிட்டேன் அப்படிங்கறத சொல்ல மாட்டீங்க. லாபம் எனக்கு இதுல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லாபம், எப்படி இருந்தாலும் லாபம் தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இந்த காலகட்டத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்து செவ்வாய் அஸ்தமிக்கப்படுறதுனால ஒன்னும் பூமியை விற்பீங்க. செவ்வாய் பூமிகாரகன், அவர் அஸ்தமனமாகுவதனால் ஒன்னும் பூமியை விற்பீங்க, இல்ல மனைவிக்கு ஏதாவது உடல்நல பாதிப்புகள் ஏற்படும். செவ்வாய் அஸ்தமனம், இதை நம்ம ஏத்துக்கணும். கார்த்திகை உங்களால தான் அது நடக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் தான் சொன்னீங்க, அப்ப சூரியன் நீங்க, அந்த சூரியனால தான் செவ்வாய் அஸ்தமனப்படுது. செவ்வாய்ங்கிறது பூமிகாரகன், ஒண்ணு பூமி அடிபடணும், காரகத்துவம் அடிபடணும், இல்ல பாவகத்துவம் அடிபடணும். அப்படிங்கிற அமைப்புல பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்ல ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ ஏதோ ஒண்ணு பாதிக்கப்படும், உடல் ரீதியா பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. சரிங்களா? அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலையும் போறவர், ஒரு மாசத்துல ஃபுல்லா ஒரு ரொட்டேஷன் அடிக்கிறவர். இந்த காலகட்டத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன் ஏழுமே மூணுமே சேர்ந்து ராசியை பார்க்கறதுங்கிறது எப்படின்னா, ஆஹ் ட்ரக்கிங் போற மாதிரி அமைப்பு, நல்ல மலைப்பகுதிகளை சுத்தி பார்க்குற மாதிரி அமைப்பு. திருப்பதி மலை, திருப்பதியில எல்லாம் பஸ்ல போவாங்க, நீங்க மலை ஏறி போய் சாமி கும்பிடணும், நடந்து போய் சாமி கும்பிடணும் அப்படின்னு நினைப்பீங்க.
ஏன்னா அந்த செவ்வாயோட குணம் உங்களுக்கு கடுமையா வேலை செய்யும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா சந்திரன் ரோஹிணி நட்சத்திர சந்திரனாவே என்ன, அது நீர், நீர் கிரகம். அந்த நீர்ல செவ்வாய் வந்துச்சுன்னா அப்ப செவ்வாயா மாறிடுவீங்க இந்த காலகட்டத்துல பரிபூரணமா அப்படிங்கிறத சொல்லலாம். சுக்கிரன் சேர்ந்து போறதுனால அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும், எல்லா போராட்டத்தையும் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். ரொம்ப உடல் உழைப்பை போடாதீங்க, அதனால உங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதை கொஞ்சம் பார்த்துங்க. குழந்தைகளாலேயோ தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ இல்லாட்டி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி உங்க உடல் உழைப்பை போடுவதனால், உங்க உழை ரொம்ப ஓடுகிறது ஓடியாறது இந்த மாதிரி அமைப்புகள் பண்றதுனால மருத்துவ செலவுகள் ஏற்படும், வீண் விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்துல குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. ஆரம்பத்திலே ஒரு விஷயம் சொன்னேன், லவ் ஃபெயிலியர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதுவும் உங்களுக்கு தான். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க எதையுமே அவசர அவசரமா பண்ணாம நிதானமா பண்றது நல்லது. திருமண அமைப்புமே இப்ப கொஞ்சம் உங்களுக்கு பத்தாம தான் இருக்கு. மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்கள் கூட திருமண அமைப்பை பத்தி பேசலாம், உங்களுக்கு திருமண அமைப்பே கொஞ்சம் பத்தாம தான் இருக்கு. ஸோ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசுனா அதை ரொம்ப ஆவலுப்பா, அதாவது ஆசைப்பட்டு போகாதீங்க. எது வேணாலும் நடக்கட்டும், நல்லதுக்கு நடந்தா ரைட் அப்படின்னு போங்க. அதுதான் உங்களுக்கு ஃபுல் பிளஸ். இல்லாட்டி அதுவே உங்களை கவுத்து விட்டு போயிடும், பார்த்துக்கங்க. ஸோ மொத்தத்துல உங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் நீங்க உங்களோட இயல்பு மாறுறதுனால, உங்களோட இயல்பு போர்க்குணம் கொண்டதா மாறுறதுனால எல்லாமே மாறும். அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்றேன். நீங்க சம்பந்தமே இல்லாம தான் கோவப்படுவீங்க, அதெல்லாம் எப்படிங்கிற எப்படி சமாளிக்கணுங்கிறத பாத்துக்கோங்க. சரியா? அடுத்து மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசி கேழில் சுக்கிரனோட இணைகிறார். அப்படிங்கும்போது என்ன ஆகும், இந்த ஆரம்பத்துல சொன்ன கணவன் மனைவியோட அந்யோன்யமா இருப்பாங்க, அது நீங்க தான். இல்லாட்டி எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, எந்த வயதினராக இருந்தாலும் சரி எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப நெருக்கமா வரும். அதை எப்படி நியாயமா நிதானமா சரி பண்ணி கொண்டு வரணுமோ கொண்டு வாங்க. ராகுவோட ஒத்துழைப்பு இல்லை, ராகுவோட ஒத்துழைப்பும் அங்க இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் அதை பத்தி பேசுறதே வேஸ்ட், அது நடக்கும், நீங்க கவனமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி இருக்கும். ஜனனகால ஜ தசா புத்தி ராகு தசை நடக்குதுன்னா இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ராகு தசை நடக்கும். ஸோ அந்த இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல பருவ வயது பக்குவமா இல்லாட்டி எது வேணாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு சொல்லலாம், அனைத்து வயதினர்களுக்கும். ஆனா இந்த மாதிரி எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சிக்கல் இருக்கும். இருபத்தஞ்சு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், அதாவது ராகுதசை செவ்வாய் புத்தியோ ராகுதசை சுக்கிர புத்தியோ நடக்கிற பிள்ளைங்க குழந்தைகள் இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அது இருபத்தஞ்சு வயசுல உள்ள உள்ள இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு அடுத்த புத்தசையே ராகு தானே. ஸோ இவங்க ரொம்ப கவனமா இருங்க. குழந்தைகளுக்கு, அதாவது பதினேழு வயதை கடந்தவர்கள், இருபத்தைந்து வயதுக்குள்ள இருக்கிறவங்க பெற்றோர்கள் கொஞ்சம் குழந்தைகள் என்ன பண்றாங்கிறத பாருங்க.
மற்ற விஷயங்கள்லாம் ஓகே, கேரக்டர் வைஸ் பாருங்க. படிக்கிறது படிக்கிறதெல்லாம் அவங்கெல்லாம் படிச்சுக்குவாங்க. படிப்புல இந்த காலகட்டத்துல குறையே இல்லை, படிச்சுக்குவாங்க. ஸோ படிக்கிறேங்கிற பேர்ல படிக்கவும் செய்வாங்க. பட் இன்னும் எக்ஸ்ட்ரா வேலையும் பார்ப்பாங்கல்ல. வேணா எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில குழந்தைகள் நல்லா படிக்கும், எந்த தப்பும் பண்ணாது. ஒரு சில குழந்தைகள் நல்லா படிக்கும், எல்லா வேலையும் பார்க்கும். ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லாம பார்த்துக்கோங்க, சரிங்களா? மற்றபடி உள்ள விஷயங்கள்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. குறிப்பா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கவனமா இருங்க. அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு எதிர்பார்க்கிறவங்க இந்த காலகட்டத்துல நடக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. காரணம் என்ன, பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவதனால் இந்த மாதிரி அமைப்புகள், எட்டாம் அதிபதினு சொல்ல குரு பகவான் வக்ரம் அடைகிறதுனால பதினோராம் இடம் சம்பந்தப்பட்ட வேலைகளையும் பார்க்கும். கோர்ட்டு கேஸுன்னு ஏற வச்சும் அது இன்னும் இந்த இப்ப சொன்னேன்ல எதிர்பாலினத்தினால வரும் பிரச்சனை, கோர்ட்டு கேஸுன்னு ஏற வச்சு இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை கூட கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த விஷயங்களும் பாதிக்காது. மொத்தத்துல குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துகிற பயிற்சியா தான் இந்த சுக்கிர பயிற்சி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள். மற்ற எந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் குடும்பத்துல அந்த அளவுக்கு பெருசா குழப்பத்தை ஏற்படுத்தாது. உங்களுக்கு மூன்றாம் மனிதர்களின் தலையீட்டால் ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை, சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.